നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ் தி கடி ஜீஜா கல்லடா கியூ ஆயா வே தூ அஜ்.
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு டேக்ஸு பெர்மிட்டு பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு இன்னும் ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. வண்டியை திண்டுக்கல்ல பார்க்கலாம். டேக்ஸு பெர்மிட்டு பியூசிசியோட கரண்டில் இருக்குது. வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் லாரி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. கம்பெனியில் இன்டர் கார்டு ஓடுனது தான். அதில் கிலோமீட்டர் குறவாக ஓடி இருக்கும். கம்பெனியில் ஓடுனதுனால கிலோமீட்டர் குறவாக ஓடி இருக்கும். வண்டியோட ஆறு டயருமே ஒரிஜினல். ஆறு டயருமே தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. புதுசாக எல்லா டயரும் புதுசு போட்டிருக்காங்க. இப்போது கொஞ்சம் ஓடி இருக்கு. தொண்ணூறு பைசாக்கு மேலே தான் கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் ஆறு வீல் அசோக் லேலண்ட் டிப்பருக்கு பதினான்கு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. வண்டியோட கண்டிஷன் தெளிவாக இருக்கும். ஸ்ட்ரைட்டாக வந்தால் விலையை அனுசரித்து பேசிக்கலாம். ஏதோ உடச்சி பேசிக்கலாம். பதினாலு ரூபா சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தால் ஏதோ விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஆறு வீல் லேலாண்ட் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.